ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் தீபாவளி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் போயிட்டுருக்கு. நிறைய வியூவர்ஸ் வந்து சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks. Like கரெக்டாக லைக் கொடுத்தவங்களுக்கு ஒரு பெரிய thanks. தெரியாதவங்க கரெக்டாக பார்த்து லைக் கொடுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சில்கில் சூப்பரான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பெல்ட் மாடல் பார்த்தீங்கன்னா, பெல்ட் மாடலில் பார்த்தீங்கன்னா சில்வர் ஒர்க் கொடுத்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன்ட்டி ஃபைவ். ஆனால் ரேட்டு அதிகம். உங்களுக்கு கொடுக்குறது வந்து தௌசண்ட் செவன்ட்டி ஃபைவ் கொடுக்குறாங்க. நிறையா இருக்குங்க ஸ்பேஸ் சில்கில் நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஆல்ரெடி இந்த கலெக்ஷன் எடுத்து பார்த்தோம். என் பொண்ணு இடையில தான் வந்து ஜாயின் பண்ணாங்க. மேலே கலெக்ஷனை பார்த்து அதை எடுத்து பார்த்துட்ருக்காங்க. அதுக்குள்ள நெக்ஸ்ட் கலெக்ஷனை பார்க்க ஆரம்பிச்சிட்டு அதனால் கீழே அந்த கலெக்ஷனுக்கு நேற்று பார்த்த கலெக்ஷனு சூப்பராக இருக்குது. இந்த ரெட்டு பார்த்தீங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறையா இருக்குது. பெல்ட்டு இது வந்து ப்ளவுஸு சில்வர் கலரில் ஃபுல்லாக போட்டு பார்த்தீங்களா, இது இது வந்து ப்ளவுஸ் தனியாகவே இருக்கும். இந்தா தனியாக ப்ளவுஸும் பெல்ட்டும் கொடுத்துருவாங்க. ரெட்டு கலர் சாரீ பார்த்தீங்கன்னா அதில் பார்டர் சில்வர். இதில் கலர்ஸ் இருக்குது. இந்த அடிக்க வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. ஆயிரத்தி எழுபத்தஞ்சி ரூபா தான். பெல்ட்டில் ஒர்க் வச்ச சாரீ. அந்த ப்ளவுஸும் பெல்ட்டும் தனியாக வந்து சில்வர்லேயே ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதில் பாருங்கள். இப்போ நீங்கள் இந்த கலர்லாம் சொன்னேன்னா என்ன கலர் இல்லை உங்கள்கிட்ட. இந்த கலர் இப்போ எல்லா டிசைன்லேயும் வந்திருக்குங்க. ஸ்பேஸ் இருக்குது. இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு இந்த கலெக்ஷனு. டிசைன் மாறி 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 கொடுத்துருக்காங்க. கட்டினா ஸ்லிம்மாக காட்டுங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. வேறு லெவல்னு சொல்லலாம். சூப்பராக இருக்குது கலெக்ஷன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வர்ற சாட்டர்டே சண்டே போய் வாங்கிட்டு வந்து கலெக்ஷன் நிறையா இருக்குது. நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க. என்னால் எவ்வளோ முடியும் எடிட் பண்ண போடணுமோ அவ்வளோ சீக்கிரம் போட்டு நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு இதில் எந்த மாதிரி ரேட்டு பட்ஜெட்டில் பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆனால் இந்த ஒர்க் வச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா சில்வர் ஜரி போட்டிருக்காங்க. ப்ளஸ் பெல்ட் எக்ஸ்ட்ரா ப்ளவுஸுக்குன்னு தனி பீஸ் கொடுத்துட்டாங்க. அந்த சாரீக்கும் தனியாகவே இருக்குது ஒர்க் வச்சு. உங்களுக்கு தெரியும் எம்ப்ராய்டிங் பண்ணால் எவ்வளோ செலவாக முடியும். அதில் சில்வர்லேயே கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. கலர்ஸ் நிறைய கலர்ஸ். இப்போ நீங்கள் ஸ்பேஸ் சில்க்கு எத்தனை டிசைன் பார்த்தீங்கன்னா அத்தனை டிசைன்லேயுமே வித் கலர்ஸ் நிறையா இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குற மாடலும் வேறு மாடல் இருக்குது. ஸ்பேஸ் சில்கில் பார்த்தீங்கன்னாக்கு இந்த நீடில்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் வந்திருக்கு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கு லைட் கலர், டார்க் கலர் எல்லா கலருமே இருக்குது. எப்பயும் சொல்லதான் தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் பொங்கல்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது. ஏன்னா மதுரையில் நீங்கள் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப ஹோல்சேல் ரேட்னால உங்களுக்கு இந்த ரேட்டு கொடுக்குறாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். நம்மளுக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்கன்னா இதை பார்த்துட்டு தான் இவ்வளோ ரேட்டு கம்மியாக இருக்குது. அண்டு குவாலிட்டியாக ஒர்க் சொல்லிட்டு தான். இப்போ நீங்கள் பார்க்குற ஸ்பேஸ் சில்க்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்க ஒர்க் வச்சது இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தெட்டு. இது வந்து ஒரு கிரேவும் இல்லாமல் ஒரு காப்பரும் இல்லாமல் கோல்டும் இல்லாமல் காட்டும். லைட் கலர் இது. ஃபுல் நீட் நீட்டமாக நீடில் எனக்கு வச்சுருப்பாங்க பாருங்கள் பார்டர்.
பார்த்தீங்களா? ஃபுல்லாக டாட் டாட்டாக இருக்கும். கீழே பார்டர் வச்சுருப்பாங்க. அந்த ப்ளவுஸ் வந்து இந்த இந்த சாரிக்கு வந்து நீங்கள் ஸ்பேஸ் சில்க்குக்கு இந்த கழுத்து, இது நெக் டிசைன், இது பார்டர் வந்து கை, இது நெக் டிசைன் இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. பேக்கில் கைக்கு இந்த பார்டர் வந்துடும். இந்த மாதிரி கலெக்ஷன் வச்சுருக்காங்க. லைட் கலர் நிறைய இருந்துச்சு. இது வேறு டிசைன். நெக்ஸ்ட் பார்க்குறது லைட் பிங்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ரூபா. இது ரெண்டு கலர் தான் இருக்குது. மேக்ஸிமம் போயிடுச்சு. ரெண்டு மூணு கலர் தான் இருக்குது. லைட்டு கலர் பிங்க்கு. இது நீடிலே வந்து ஜிக் ஜாக் மாதிரி போட்டிருப்பாங்க. இந்த பரதேசி பரதேசின்னு ஒரு ஒரு பாட்டு இருக்குது. அந்த படம் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, ஹிந்தியில் இருக்குது. அந்த ஜானா நகின்னு சொல்லி அதை வந்து பார்த்தீங்கன்னா கரிஷ்மா கபூர் இந்த இதில் ஆலிவ் க்ரீனில் கட்டிருப்பாங்க. உடம்போடு ஒட்டி இருக்கும். சூப்பராக இருக்கும் பார்த்துங்க. அந்த பாட்டு ரொம்ப அழகாக இருக்கும் அந்த படத்தில். அப்போ தான் அந்த பார்ட்டிக்கு இந்த மாதிரி ஆலிவ் க்ரீனில் கட்ட எனக்கு அப்பயே ஒரு ஆசை. ரொம்ப வருஷமாச்சு. ராஜா இந்துஸ்தானி படம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்போ இந்த கலர் தான். இந்த ஜிக் ஜாக் மாடல்னால உடம்பு ஒட்டிக்கிறோம் உங்களுக்கு. இப்போ அதில் பிங்க்கு அண்டு பார்த்தீங்கன்னா போட் நெக் வச்சு போடுற மாதிரி இருக்கும். இது பார்ட்ரு, கைக்கு வைக்கிற பார்ட்ரு. அந்த மேலே பாருங்கள், போட் நெக் வைக்கிற மாதிரி இருக்கும். இது நீங்கள் பார்ட்டி வியராகவும் போட்டுக்கலாம், தீபாவளியும் கட்டிக்கலாம், ரிசப்ஷன் கட்டிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெயிட்டாக இருக்குங்க. வெயிட் இல்லாமல் காட்டுது கட்டினீங்கன்னா அவ்வளோ லைட்டாக இருக்குங்க. உடம்பு ரொம்ப ஸ்லிம்மாக காட்டும். பொம்மை கட்டுக்கிற மாதிரி இல்லைன்னா ஓரளவுக்காச்சும் வெயிட்டு குறையும் நம்ம. அந்த மாதிரி கட்டுறது ரொம்ப அழகாக இருக்குது. சரி, குண்டாக இருந்தால் கொஞ்சம் பப்ளியாக இருப்பாங்க, நல்லா இருக்கும். சப்பி சப்பியாக அதுவும் பார்க்கறதுக்கு அமுல் பேபி மாதிரி இல்லை. நாலு பேர் சொல்லுவாங்களே ஒரு நாலு இடத்துக்கு போனால் சொல்ல கிடையாது. நம்ம நல்லா சாப்பிட்டு வச்சுட்டு உடம்பை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாலே போதுங்க, நோய் நொடியெல்லாம் இருக்காது. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கலர் கலெக்ஷன் நிறையா இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பெல்ட் மாடலை ஒன்று கூட ஓப்பன் பண்ணி பார்க்கல. அது ஒரு ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். நம்மளுக்கு அப்போ தான் நமக்கு சப்ஸ்கிரைபருக்கு தெரியும் அது டிசைன் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா நேற்று நிறைய காட்டிட்டேன். இது வந்து வேறு மாடல். இந்த belt model blue colour, Pepsi ப்ளூவில் இது நிறைய இருக்குது. அந்த பார்த்தீங்கன்னா பெல்ட்டு சில்வர் கலர் தான், ஒயிட் கலர் நீங்கள் போட்டுக்கலாம். இருக்குது பெல்ட்டு அதில் அட்டாச் தொங்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா. பின் பண்ணி வச்சுருக்காங்க. சாரியிலே பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு அதில் ஒரு மூலையில் பின் பண்ணியிருப்பாங்க. ப்ளூவில் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி ரொம்ப அழகாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா இது இப்போ எல்லாமே ஸ்பேஸ் சில்க்ஸ் இப்போ தீபாவளிக்கு வந்திருக்கு லேட்டஸ்ட் மாடலு. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருந்துச்சு. வேறு லெவல்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி நான் காட்டினேன். ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூவில் வந்து இந்த ஒயிட் ஜரி வந்து அவருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஜரி போட்டு பெல்ட்டும் அதுவும் இந்த ப்ளூ கலரில் ஜரி போட்டிருப்பாங்க.
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் சிக்ஸ். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நிறையா இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். எல்லாம் நான் சொன்ன மாதிரி லைக் கொடுக்குறப்ப ஹைப் அமுக்குங்க. அப்போ தான் அந்த லைக் நம்மளுக்கு வந்து சேரும். இன்னைக்கு கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னால் எனக்கு எப்பயும் சொல்லதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான கலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். லைக்கும் கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் தீபாவளிக்கெல்லாம் வேறு லெவல் வேறு லெவல்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷன் இருக்குது. கண்டினியூவாக நம்ம வீடியோ பாருங்கள். பார்க்காதவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி நான் அவங்களும் பார்ப்பாங்க. எவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தீபாவளி கலெக்ஷன் நம்ம மதுரை ஏக்கமத்தில் தான் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய இடம்லாம் இருக்குது அங்கேயே பார்க்கறதுக்கு. நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். பாய்.